ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சிவபெருமானுக்குரிய எத்தனையோ மந்திரங்கள் இருந்தாலும் நாம் அனைவருக்குமே தெரிந்த எளிமையான ஒரு பொதுவான மந்திரம் என்ன அப்படின்னா பஞ்சாட்சரமாகிய ஓம் நம சிவாயங்கிற அந்த மந்திரம்தான். இந்த ஓம் நமசிவாய மந்திரத்தை தவிர தமிழிலே நாம் சொல்ல வேண்டிய மற்றொரு எளிய சிவ மந்திரம் ஒன்று இருக்குது. இந்த மந்திரத்தை 6 முறை சொன்னால் 2000 முறை ஓம் நம சிவாய என்கின்ற சிவநாமத்தை உச்சரித்த பலன் நமக்கு கிடைக்கும்னு மகா பெரியவா சொல்லியிருக்கார். இந்த மந்திரத்தை சிவன் கோவில்களில் அமர்ந்தும் சொல்லலாம். சிவ பூஜையின் போது நீங்கள் நித்தியமும் சிவ பூஜை பண்ணுறவங்க வீட்டில் அப்படின்னா அப்படி நித்திய பூஜை செய்யும் பொழுதும் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். பிரதோஷம், சிவராத்திரி, பௌர்ணமியில் நம்ம சிவ பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த நேரங்கள்லையும் இந்த மந்திரத்தை சொல்கிறது மிகச்சிறந்த பலனை அளிக்கும்னு பெரியவா சொல்லியிருக்கார். சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னா பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், அருணாச்சலம், மகாதேவ மகாலிங்க மத்தியார்ஜுனாசே அப்படிங்கிறது தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் தினமும் வீட்டிலே நித்திய பூஜையின் போதோ இல்லை கோவிலுக்கு போய் அங்கே கோவிலில் அமர்ந்து 6 முறை சொன்னாலோ 2000 முறை சிவநாமத்தை பாராயணம் பண்ணினதுக்கு சமம் அப்படின்னு மகாபெரியவா சொல்லியிருக்கார். இந்த மந்திரத்தை அனைவருமே 6 முறை பாராயணம் பண்ணி 2000 முறை சிவநாமம் ஜபித்த பலனை பெற்று நலமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.